இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நீங்கள் சாதாரணமாக அழைக்கப்படவில்லை, அசாதாரணமாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அழைப்பை மறவாதே என்று ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். கர்த்தருடைய தூதன் கிதியோனை பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் சொன்னபடியே கிதியோன் பராக்கிரமசாலியாக காணப்பட்டு இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு தப்புவித்தான் என்ற ஒரு வார்த்தையை மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார். ஆண்டவர் ஒரு உன்னதமான நோக்கத்தோடு கூட உன்னை அழைத்திருக்கிறார். பாவத்தின் பிடியிலும் அடிமைத்தனத்திலே கிடக்கிற ஜனங்களையும் அதிலிருந்து வெளியே கொண்டு வரும்படியாய், விடுவிக்கும்படியாய் கர்த்தர் உன்னை அசாதாரணமான ஒரு மனிதனாய், மனுஷியாய், தேவனுடைய ஊழியக்காரராய் அழைத்திருக்கிறார் என்பதை நீ மறந்து போகாதே. இன்றைக்கு அழைப்பை மறந்து பணம், பதவி என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கின்ற சிலரை நாம் பார்க்க முடியும். எதற்கும் அடங்காதவர்கள், வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்கள், அதிகாரத்தோடு கூட எதிர்த்து நிற்பவர்கள் என்ற நிலைப்பாட்டை கொண்டிருக்கிற மனிதர்களை அல்லது ஊழியர்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார், அவர் உன்னை பராக்கிரமசாலியாய் அழைத்திருக்கிறார். ஏனென்றால் நீ பாவத்தின் பிடியிலும் அடிமைத்தனத்திலே கிடக்கிற ஜனங்களையும் கர்த்தரண்டை நடத்தும்படியாய், ரட்சிப்பின் வழியிலே நடத்தும்படியாய் ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டு உன்னை பராக்கிரமசாலியாய் அழைத்திருக்கிறார். எனவே உன்னுடைய அழைப்பை நீ மறந்து உலகத்திற்குள்ளே உலகத்தோடு கூட ஒட்டி வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நீ விட்டுவிட்டு கர்த்தர் உன்னை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பிலே நீ உறுதியாய் காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். கர்த்தருடைய தூதன் சொன்னபோது, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார், நீ இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டுக் கொள்ளுவாய் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ மனிதர்களே, ஆண்டவர் உங்களை அசாதாரணமான மனிதனாய் பராக்கிரமசாலியாய் அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதிருங்கள். எதற்காக அழைக்கப்பட்டீர்களோ அதிலே உறுதியாய் காணப்படுங்கள். கர்த்தருடைய ராஜ்யத்திற்கென்று, தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று ஆத்துமாக்களை தேடும் பணியிலே தீவிரமாய் செயல்படுங்கள். கர்த்தர் தேசத்திலே ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுவார். தேசத்திலே ஒரு பெரிய மீட்பை உண்டு பண்ணுவார். உங்கள் தேசத்திலே கர்த்தருக்கென்று அநேகர் எழுப்பி தருவார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை பெற்றிருக்கிற கர்த்தருடைய மனிதர்கள், அதற்காகவே நீங்கள் பலமாய் ஓடுங்கள். கர்த்தர் உங்களோடே இருக்கிறார். அவர் உங்களை கொண்டு பெரிய ரட்சிப்பை, பெரிய விடுதலையை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். அப்படி விடுதலை உண்டு ஆகின்ற பொழுது, விடுதலையாக்கப்படுகின்ற பொழுது பரலோகம் சந்தோஷப்படும், ஆண்டவர் மகிழ்வார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அன்பான சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தருக்கென்று பலமாய் வேலை செய்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.